அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
வாழும்போது ரெண்டையும் இணைக்க கற்றுக்கோ. நம்மளுடைய ஆத்மா சாந்தி அடையணும். சாந்தி அடையணும்னா அது என்ன ஆகணும்? சாந்தி சாந்தி சாந்தி. உலகம் ஃபுல்லாக சாந்தி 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 அடையணும், சாந்தி அடையணும் பேசுகிறோம். அது சாந்தி அடையிறதுன்னா என்னது? சாந்தி அடையாததுன்னா என்னது? இதை நம்ம தெரிஞ்சிக்காம நம்ம சொல்லின்னு இருக்கிறோம். இது என்ன பொருள்? அது சாந்தின்னா எப்படிம்மா? அது எப்படி சாந்தி அடி?
அது அமைதியா இருக்கா அப்படின்ற
இப்போ அமைதியாக தானே அது வெளியே போச்சு. அது என்ன ஆரவாரம் பண்ணுச்சு?
ஆமா, ஜஸ்ட் ஒரு 2-3 மினிட்ஸ்ல போகும்.
அப்புறம் அது அமைதியாக தானே போயிருக்குது. இது ஒன்றும் ஆரவாரம் பண்ணி அந்தம் பண்ணின்னு போகலையே.
நிறைய அவன் டியூட்டிஸ்லாம் மீதி வச்சிருக்காங்க.
இல்லை, இது அதனுடைய பொருள் வந்து தெரிஞ்சிக்காம பேசுகிற விஷயம். இது சாந்தி அப்படின்னா என்ன பொருள் அதுக்கு அப்படின்னா, அது எதுலேருந்து உதயமாச்சோ அதில் போய் இணையும் போது அது சாந்தி அடைஞ்சது. ஒரு பொருள் எதுலேருந்து உதயமாகி வந்ததோ உலகத்துக்கு, அந்த பொருள் திருப்பி அதிலேயே போய் ஐக்கியமாகும்போது அது சாந்தி அடைஞ்சது.
சரி.
அப்போது இந்த உயிரினங்கள், இந்த ஆன்மாக்கள், மனிதனுடைய ஆன்மாக்கள் இறைவன்லேருந்து உதயமாகி வந்தது.
சரி.
இறைவன் வந்து ஒரு உலக அகண்ட மாதிரி, அது ஒரு பேரொழியாக இருக்கிறான். ஆனால் அதிலேருந்து சிந்தி போனதான் நம்ம ஆன்மாக்கள் தான். இந்த ஆன்மாக்கள் தனித்தே சுற்றிக்கின்னு ஏங்குது. இது சாந்தி பெறலை.
ம்.
அப்போ இங்கேயே மரணம் அடையுது, இங்கேயே ஜனனம் எடுக்குது.
ஆ.
உடல் தானே மாறுச்சு, உயிர் மாறவே இல்லையே.
ஆ.
நம்ம ஒரு ஷர்ட்டு தைச்சி போட்டுக்கணும், நல்ல ஷர்ட்டு, ரொம்ப அழகான ஷர்ட்டு, ரொம்ப பிடிச்ச ஷர்ட்டு எனக்கு. எல்லா கல்யாணத்துக்கும் நான் அதை தான் போட்டு போவேன். ஆனால் கீஞ்சி போச்சு, போட்டுன்னு போவேன்னா அதை கட்டி போட்டு வேறு ஷர்ட்டு தைச்சிப்பேன்.
ம். ஆ.
இந்த உயிராகப்பட்டது, இந்த ஆன்மாவாகப்பட்டது இந்த உடலை ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உபயோகப்படுத்திக்குது. இந்த உடலினுடைய பலம் ஒடுங்கின உடனே இந்த உடலை விட்டு வேறு உடலை எடுத்துக்குது. அது இளமையான உடலை எடுத்துக்குது, அழகான உடலை எடுத்துக்குது. அப்போ இது சாந்தி பெறலை, பிறவி எடுத்துக்கினுக்குது.
பிறவி.
அப்போ சாந்தி பெறணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இது எங்கேருந்து உதயமாச்சோ அதில் இணையணும், அதான் சாந்தி.
அங்கே. சரி.
அப்போ இறைவன்லேருந்து உதயமான இந்த ஆன்மாவாகப்பட்டது இறைவனில் போய் ஐக்கியமாவது அது சாந்தி அடைஞ்சது. ஏன்னா அதுக்கு திருப்பி செயல் இல்லை.
ம்.
சாந்தின்றது செயலற்றது.
சரி.
அப்போ சாந்தி இறைவனில் போய் இணையும் போது அது செயல் போச்சு. இறைவனுடைய செயல் தான் இருக்குது, மனிதனுடைய செயல், ஆன்மாவனுடைய செயல் இல்லை.
சரி.
அப்போ அது சாந்தி பெற்றது.
ம்.
அப்போது இந்த சாந்தி அதை அடையணும். அந்த ஒரு மனிதனுடைய ஆன்மா ஒரு சாந்தி அடையணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அவன் உயிரோட வாழும்போது ரெண்டும் இணைக்கணும்.
மனசையும் ஆன்மாவையும் இணைச்சி பழகணும். ஆனால் அதை செய்யறதில்லை. நம்ம உலக விஷயத்திலேயே நம்ம மனசை செலுத்தி ஆன்மான்னு ஒன்று இருக்குதுன்றதையே மறந்துட்டு வாழ்ந்துன்னுக்குறோம். ஆனால் ஆன்மான்னு ஒன்று இல்லைன்னா மனசுன்னு ஒன்று இருக்காது. அதை நம்ம மறந்துடுறோம், அதை உணர்றதில்லை நம்ம. அந்த உயிரோடு இருக்கும்போதே இந்த ஆன்மாவோட இந்த மனசை சேர்த்து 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 பிரித்து உலகத்தில் வாழ்ந்துக்கணும், கடவுளோட வாழ்ந்துக்கணும், உலகத்தில் வாழ்ந்தணும், கடவுளோட வாழ்ந்துக்கணும் தான் அதுதான் ஞான வாழ்க்கை. அது சாந்தி பெற்றுரும். அது எப்போ போய் எங்கேருந்து வந்ததோ அதில் போய் இணையுது. இணையும் போது அதுக்கு சாந்தி கிடைக்குது. மற்ற எந்த ஆன்மாக்களுக்கும் சாந்தி கிடைக்காதும்மா, இங்கே ஜனனம் தான் கிடைக்கும். இந்த சாந்தியை பற்றி தெரிஞ்சிக்காம, ஏன்னா நான் கூட இது வரைக்கும் என்னை கேட்கல, என்ன நான் சொல்லலை, இதை இன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்லியிருக்கிறேன். இந்த சாந்தின்றது எதுலேருந்து எந்த பொருள் உருவாகுதோ அந்த பொருள் அதில் ஐக்கியமாகும் போது அது சாந்தி பெறும். சொல்லுமா.
ஏதோ பித்ரு தேவதைகள்னு இருக்கு. அவங்க வந்து
பித்ருன்றதே ஒன்று கிடையாது. பித்ருன்னு இருந்தால் இங்கே ஜனமே இருந்திருக்காத. ஏன்னா எத்தனை கோடி வருஷம் ஆச்சு உலகம் தோன்றின்னு தெரியாது. அத்தனை கோடி வருஷமாக செத்தவெல்லாம் பித்ரு ஆயிருந்தான்னா இங்கே ஒரு மக்கள் கூட உயிராக இருக்காது.
ம்.
இந்த பித்ருன்றது ஒரு பயம்புறுத்தி வைக்கிறது, முன்னோர்களுக்கு ஏதாவது தொண்டு செய்யணும் அப்படின்றதுக்காக வச்சதை தவிர அது உண்மை கிடையாது.
ஆ.
பித்ருவுக்கு அட்ரஸுக்கு தான், இப்போ உங்கள் அப்பாவுக்கு அட்ரஸுக்கு தான் இல்லையே, எப்படி பித்ருவுக்கு சாப்பாடு கொடுப்பீங்க?
ம்.
அது என்ன ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் உங்கள் அப்பா சாப்பிடுவாரா? இது என்னம்மா கொடுமை இது?
அததான் சொல்றாங்க ஐயா. ஒரு வருஷம் அவங்களுக்கு ஒரு நாள்னு சொல்றாங்க. அப்படிலாம் சொல்றாங்க. அதுக்காக தான் ம்.
ஒரு நாள் இருக்கட்டும்மா, ஒரு வருஷம் ஒரு நாள் இருக்கட்டும்.
எவ்ரி ஒரு ஒரு வருஷம் பண்றது ஒரு ஒரு நாளைக்கு அவங்க சாப்பிடுற மாரின்னு சொல்றாங்க.
எப்படி எப்படி உனக்கு எப்படி தெரியும்? நீ செத்தா தானே உனக்கு தெரியாது. நீ உயிரா இருந்துக்கின்னு எப்படி தெரியும்?
ஆ.
இது முட்டாள்தனமாக ஜனங்களை முட்டாளாக்கி ஏமாத்துற விஷயம். நான் அதனால தான் சொல்கிறேன், தெளிவாக இருங்க. எது இருந்தாலும் உண்மையை யோசிங்க. எவன் சொல்கிறதையும் கேட்காது, நான் சொல்கிறத கூட கேட்காத. நீ சிந்திச்சு பார், சரியா தப்பான்ட்டு அதில் முடிவெடும், அதுதான் சரியாக இருக்கும்.
ம்.
அதனால் சும்மா நான் பித்ரு கடன், அந்த கடன், இந்த கடன் இதெல்லாம் செய்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க கனடாவிலேருந்து, சாமி நான் 22 வருஷமாக வெளி உலகத்துக்கே வரல. ஏம்மா வரல? என் கணவர் செத்து 22 வருஷமாச்சு. இந்த 22 வருஷமாகவும் நான் என் கணவரை நினச்சின்னு வரேன், எவ்வளோ வாழ்க்கையை வீணாக்கி இருக்கிறேம்மா அப்படின்னு. 22 வருஷம் உன் புள்ள உன் வீட்டுக்காரர் காலேஜில் படிச்சுங்கிறாரு, அவர் பிறந்து வளர்ந்து காலேஜில் படிச்சு, நீ 22 வருஷமாக அவரை நினச்சின்னு வாழ்ந்து என்ன பையனு, உன் வாழ்க்கையை பாழ் பண்ணிட்டே நீ அப்படின்னு. ஏன்னா இது நிறைய பேர் அறியாமை. இந்த மரணம்ன்றது 16 நாள் இந்த உறவுகள் நினைப்பு. ஒரு தெருவில் ஒரு வீட்டில் கொடுத்தோன்னு வந்தோம், நம்ம அந்த தெருவில் போகும்போதெல்லாம் நம்ம இருந்த வீடு ஞாபகம் வரும். அதே ஒரு 5 வருஷம் ஆச்சுன்னா அதை மறந்துடுவோம்.
ஆ.
இந்த உடல் அப்படிப்பட்டது தான். இந்த 16 நாள் இந்த உடல் மேலே ஞாபகம், அந்த சொந்த பந்தத்து மேலே ஞாபகம் இருந்துக்குன்னா அங்கேயே சுத்தம். அந்த 16வது நாள் அந்த இது கழிச்ச உடனே அது வேற உடல். ஏன்னா உடல் இல்லாத உயிர் எங்காது, உயிர் இல்லாத உடல் எங்காது. அப்போ அது உடலை எடுக்கிறதுக்கு தான் துடிக்குமே தவிர உன்னை தேடாது அது.
ஆனால் இது ஏமாத்திக்கின்னு பொழப்புக்காக இது மாதிரிலாம் சொல்லிங்கிறாங்க. அது நமக்கு தேவையில்லாதது. நம்ம உண்மையை மட்டும் சொல்லுவோம். அதனால் உண்மையை எடுத்துக்கிறதும் எடுத்துக்காத அது உங்கள் சௌகரியமாக. இதெல்லாம் தேவையற்ற பொய். இதெல்லாம் மறந்துட்டு நீங்கள் அடுத்தது என்ன செய்யணும் அதை செய்யுங்க.
அதான்யா.
இதை போட்டு மனசில் போட்டு குழப்பிக்கின்னு அதுவே ராத்திரி பகல் தூக்கம் இல்லாத உங்களை நீங்கள் கெடுத்துக்காதீங்க.
ஒருத்தர் வந்தாங்க, அங்கேயும் இந்த மாதிரி ஆசிரமெல்லாம் இருக்குது. அங்கேயும் குருநாதர் போனவனும் ஒரு சண்டை, அவங்களுக்குள்ள பிரிஞ்சு போயிட்டாங்க. ஒரு குரூப்பு குருநாதருக்கு எல்லாம் எடுத்து செய்யணும்னு ஆசைப்படுற ஒரு குரூப்பு. இன்னொரு குரூப்பு குருநாதர் போயிட்டாரு, இனிமேல் நான் தானே, என்ன சாமி ரேஷன் கார்டில் அப்பா பேர் போட்டிருக்கோம், எது வரைக்கும்? அப்பா இருக்கிற வரைக்கும். அப்பா போனவொடனே அப்பாவோட இடத்துக்கு புள்ள வந்துடுவாரு. இதெல்லாம் எங்க உலகியல் விஷயத்துக்கு ஒருத்தர் போனா ஒருத்தர் வருவாருப்பா. இறை ஞானத்தை அடையிறதுக்கு ஒருத்தர் போனா ஒருத்தர் ஆப்ஷனே கிடையாது. ஒருத்தர்னா ஒருத்தர் மட்டும்தான். ஆனா அந்த ஆசிரமத்துல ரெண்டு குரூப் ஆயிடுச்சு. ஒரு குரூப் என்ன பண்ணுது, என் குருநாதர் எவ்வளோ நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்துறாருப்பா, அதை நான் எப்படியாவது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போனோம் பாடுபடுற ஒரு கும்பல். ஒரு கும்பல் என்னது, அவர் போயிட்டாருப்பா இனிமேல் நான் தான் அப்படின்ற ஒரு குரூப்பு. இந்த ரெண்டு குரூப்பும் போய் வந்தோன்னா அவங்க என்ன பண்றாங்க, செய்ய முடியாது செய்யக்கூடாதுன்ற குரூப்பு அந்த ஆசிரமத்தோட ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ குரு பூஜை வரப்போதாங்க, ஆனால் அக்கௌண்ட்ல 10 பைசா கூட யாராலும் எடுக்க முடியாது. அக்கௌண்ட்ல காசு இருக்கு, ஆனா அந்த குருநாதருக்கு செய்யக்கூடிய வழியே அவங்க அடைச்சிட்டாங்க. இப்போ அவங்க வந்து நம்ம கிட்ட சொல்றாங்க, சாமி இந்த மாதிரி பாழா போன ஒரு கூட்டம் வந்தது, அவங்க செய்யவும் விட மாட்டானுங்க, செய்யறவனையும் விட மாட்டான், இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே என்ன சாமி பண்றதுன்னு. அவங்க யாருன்னு இந்த உலகம் பார்க்கும், இந்த உலகம் முட்டாளுன்னு அவன் நினச்சுன்னுக்கிறான். உண்மையை புரிஞ்சவனுக்கு ஒரு விஷயம் புரியும், காசு பணம் இருக்கிறதுனால யாரும் குரு பூஜை நடத்தவே முடியாது. குருவோட ஆசீர்வாதம் யாருக்கு இருக்குதோ அவங்களால மட்டும்தான் குரு பூஜைன்னு ஒன்று நடத்தவே முடியும். இந்த உண்மை அந்த மடையனுங்களுக்கு தெரியல, அதனால அவங்க ஆடட்டும். உன் குருநாதருக்கு உண்மையான சக்தி இருக்குதுன்றதை உன் குருநாதரே காட்டுவார், நீ நம்பு. அதுக்கு காசு எந்த வழியில வேணா வரும், அந்த காரியம் சிறப்பாகவே நடக்கும், தைரியமா செய்யுங்க சாமி சொல்லி அனுப்பிச்சேன். இந்த மாதிரி ஊர்ல 1000 பேர் இருக்கிறான் சாமி, சரிங்களா? காசு பணம் உலகத்துல நல்லது செய்ய முடியாது, நல்ல மனம் வேண்டும். அப்போ இதையெல்லாம் தெரிஞ்ச மனுஷன் எப்படி பார்ப்பாங்க? இது சீடர்கள்லாம் தெரிஞ்சதுன்னா நாளைக்கு அவங்கள மதிப்பாங்களா? வெளியே போயே ஒரு விஷயத்தை நடக்க விடாம பண்றேன்னா நீ உள்ளுக்குள்ள எவ்வளவு விஷயங்களை பண்ணியிருப்பீங்க. ஒரு இடம், ஒரு புனிதமான இடம், ஒரு சக்தி நிறைஞ்ச இடம்ன்றதுக்கு சாட்சி என்னப்பா அப்படின்னு சொன்னா, கெட்டவனால அங்க ரொம்ப நாள் இருக்கவே முடியாது.
அது சத்தியமான இடம், சக்தி உள்ள இடம்னா அதுக்கேற்ற பாவனை உள்ளவனை அங்கே தக்க வைக்கும். அந்த பாவனைக்கு ஒத்து வராத எல்லாம் காலப்போக்கில் வெளியே போயினே வந்துடுவான். நான் சொல்லி அமிச்சேன், உன் குருநாதனும் உனக்கு அதான் பண்றாரு. அந்த இடத்துக்கு பொருத்தம் இல்லாத எல்லாம் உட்காரவே விட மாட்டாரு. இது நீ ஒன்று நினச்சிங்க, இது ஏதோ போயிட்டு உங்களுக்கு தான் அப்படி பண்ணிட்டான்னு நினைக்காதீங்க. நாளைக்கு நீங்களும் தடுமாறுனா உங்களுக்கும் அதான் நிலை, நான் தடுமாறுனா எனக்கும் அதான் நிலை. அவர் புள்ள மற்றவங்க யாரையும் குருமார்கள் பார்க்க மாட்டாங்க. குருநாதருக்கு முன்னாடி நாம் எல்லாம் சராசரி மனுஷன். அந்த உண்மையை புரிஞ்சுக்கணும். நான் இருந்தால் எனக்கும் ஒரு இடம் இங்கே கிடைக்கும். நான் நிலை தடுமாறினா எல்லாம் என்னையும் தூக்கி வெளியே போட்டுருவார். அப்போ சத்தியத்தில் நிற்கிறவங்க இந்த உண்மையை புரிஞ்சுக்கணும். அகம்பாவத்தில் ஆணவத்தில் ஆடணும்னு ஆடட்டும், இறைவன் பார்த்துன்னு தான் இருக்கிறான், இந்த உலகமும் பார்த்துன்னு தான் இருக்குது. சரிங்களா? அதனால நடக்க வேண்டிய விஷயம் அதுதான் அவங்கள்ட்ட சொல்லி அனுப்பிச்சேன். சாமி காசு இல்லை பணம் இல்லைன்னு கலங்கவே கலங்காதுங்க. குருநாதனோட ஆசை இருந்ததுன்னா எல்லாம் நடக்கும். எவனாலையும் தடுக்கக்கூடிய சக்தி இந்த உலகத்துல எந்த கொம்பனுக்கும் கிடையாது. சரிங்களா? சிவபெருமான் வந்தாராம். சிவபெருமான்கிட்ட அசுரங்கள்லாம் பாருங்களா, தேவர்கள்லாம் வரலாம் வாங்க மாட்டாங்க. ஆனால் யார் வாங்குவாங்க அப்படின்னா அசுரர்கள் மட்டும்தான் வரம் வாங்குவாங்க. சரி, வரம் வாங்கினா அதை காப்பாற்றிக்கிறான்னு பார்த்தா அவன் காப்பாற்றவே மாட்டான். வரம் வாங்கின உடனே அவனுக்கு உள்ள இருக்கிற ஆணவம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் வாங்கிட்டேன், இனிமேல் என்ன இருக்குது அவர்கிட்ட? பாற்கடலை கடையிறாங்க. பாற்கடலை கலைஞ்ச உடனே ஒரு ஒரு பொருளா ஒரு ஒரு பொருளா வந்தது. வாங்கினதும் ஒரே சந்தோஷம். லட்சுமி வரா, யாரு? திருமால் தள்ளி போட்டாரு. கோமாதா வரா, அதை ஒருத்தர் எடுத்து போட்டாரு. இந்த மாதிரி வஜ்ராயுதம் ஒரு ஒரு பொருளா ஒரு ஒரு பொருளா வருது. அவங்கவுங்க தேவர்களாக எடுத்துன்னு போயினே வராங்க. கடைசியா ஒரு பொருள் வந்தது. அதை பார்த்த உடனே எல்லாம் ஊந்துச்சுன்னு ஓடுறான். ஏன்பா நீங்க தான் அமரர்களே. நீ அமரர்னா என்ன அர்த்தம்? சாகா வரம்பட்டவர் தானே அமரர்கள். எல்லாத்தையும் ஆசைப்பட்டீங்களே, வந்ததெல்லாம் எத்தனை ஓடுனீங்களே யாருக்கும் சொல்லாம, இதையும் கொஞ்சம் வாங்கிங்க அப்படின்னா ஐயய்யா எங்களால் முடியாதுங்க, அதுக்கெல்லாம் ஒருத்தனுக்கு இழுச்சுவாயா அப்படின்ற மாதிரி ஆலகாலம் விஷம் வரும்போது எல்லாரும் விழுந்து அடிச்சு ஓடினான். யார் அதை வாங்கினா? பாற்கடலை கிடைக்கும் போது உலக பொருளெல்லாம் வந்ததே, அதெல்லாம் வேணான்னு ஒருத்தன் உக்காந்துருந்தான். அதெல்லாம் யாரையும் காப்பாத்தாரா தெரிஞ்சு ஒருத்தன் உக்காந்துக்கிறான், எதுவுமே வேணான்னு. ஆனா ஆசைப்பட்டவன்லாம் அடைஞ்சிட்டான். ஆனால் ஆழகாலம் விஷம் வந்தவொடனே அவன் தான் எதுவும் வேணான்னு எவன் உக்காந்துந்தானோ அவன் தான் கொடுப்பான், நான் வாங்கிக்கிறேன், உங்களால் முடியாது, அந்த சக்தி உங்களுக்கு இல்லைன்னா அவன் தான் வாங்கி அள்ளி அணைச்சிக்கிட்டான். அந்த மாதிரி 1000 சோதனைகள் வந்தாலும் குருநாதனை நம்பி நின்னா ஆழகால விஷமே வந்தாலும் நம்ம குருநாதர் அதை தாங்கி கொடுப்பாருன்ற அந்த தைரியம், தெம்பு, உண்மை நமக்கெல்லாம் இருக்குது. இதே தான் அவங்களுக்கும் சொல்லி அமிச்சேன். சரிங்களா? பாடம்ன்றது நம்மளை பக்குவப்படுத்தும் சார். பக்குவம் படுத்தாம நான் அதை வாங்கிட்டேன் இதை வாங்கிட்டேன், என்ன அங்கே சொன்னாங்க இங்கே சொன்னாங்கன்றதெல்லாம் பிரயோஜனமே கிடையாது. ஒரு அம்மா அப்பா ஒரு புள்ள நல்ல வேலையை பண்ணால் என்ன பண்ணுவாங்க, ஒரு 10th pass ஆகிட்டான்ப்பா, ஊர் ஃபுல்லாக போய் என் புள்ள 10th pass ஆகிட்டான், என் புள்ள 10th pass ஆகிட்டான்னு சாக்லேட்லாம் கொடுப்பாங்க, லட்டு கொடுப்பாங்க. ஆனால் அதே புள்ள இன்னொரு புள்ள ஃபெயில் ஆகிட்டான், ஊர் ஃபுல்லாக போய் லட்டு கொடுப்பாங்களா, சாக்லேட் கொடுப்பாங்களா? வாய்க்கு வந்து சொல்ல கூட மாட்டாங்க, சொன்னால் அசிங்கமாயிடுமேன்னு அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு சீடை ஒரு நல்ல நிலையில வந்தா ஒரு குருநாதருக்கு ஒரு சந்தோஷம், நல்ல நிலையில வந்துட்டான்பா அப்படின்னு பாராட்டுறாங்க. உன் போதாத காலம் உன் விதி திரும்ப மேலே ஏறினதை திரும்ப கொண்டு வந்து கீழே சேர்த்தும் போது அப்போ அதே குருநாதர் என்ன பண்ணுவார், யாருக்கிட்டும் சொல்ல மாட்டார். அதை தான் படித்து படித்து சொன்னேன்னு என்ன சொல்லுவார், எனக்கு எவனோ சீடனே கிடையாது. ஏன்னா ஏறின ஏணில ஏறிட்ட பாம்பு கொத்தனான்னு திரும்பி கீழே வந்துடுவேன். எது வரைக்கும் பாம்பு கொத்தம்? பரமனை போய் சேர்ற வரைக்கும் பாம்பு கொத்தம். பரமனை போய் சேர்ற வரைக்கும். அப்போ ஒரு மனுஷனுக்கு ஆசை எங்கேயாவது துளுந்துச்சு, எனக்கு எல்லாம் தெரியுன்ற எண்ணம் வந்தா ஏறின மாதிரியே இறக்கிறது வந்து கீழே சேர்த்துரும். அந்த வல்லமை அந்தந்த பாடத்துக்கே இருக்குது. அதனால பாடம் பண்றவங்க இவ்வளோ விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். எள்ளும் எண்ணெய மாதிரி இறைவன் எல்லாத்தையும் படைச்சிட்டு எங்கேயுமே அவனை பார்க்கவே முடியல. இந்த உலகத்தை யார் படைச்சான்? இறைவன் தானே படைச்சான். ஒரு வீடு கட்டுறேன் நான், வீடு கட்டினவொடனே என்ன பண்ணுறான், அந்த வீட்டில் நான் தான் வாங்குறேன். வாடுறது இல்லாமல் என்ன பண்ணுறான், ஒரு போர்டு, ஒரு கல்வெட்டு வந்து இது இன்னாருடைய வீடுன்னு போர்டு வச்சுக்கிறோம். தியாகராஜன் இல்லம், செல்வம் இல்லம். எது நான் கட்டின வீட்டுக்கு கால் நாக்கு பெருமானம் இல்லாத வீடு அடுத்த 50 வருஷம் பற்றி இருக்குமான்னு தெரியாது. அந்த வீட்டுக்கு இது நான் தான் கட்டினேன்னு ஒரு அடையாளத்தை எதிர்பார்க்குறோம். இவ்வளோ பெரிய பிரம்மாண்டத்தை படைச்சிட்டு எங்கேயாவது அவனோட லெட்டர் இருக்குதா, நான் தான் இதை படைச்சேன்னு எங்கே எழுதிக்கிறானா? இல்லையே. எல்லாத்தையும் படைச்சிட்டு எதுவுமே எனக்கு வேணான்னு ஒருத்தன் இருக்கிறானே, அப்போ இந்த உலகத்துல எதுவுமே படைக்காம நான் எப்படி இருக்கணும்? எதுவுமே எந்த இல்லை. இங்க எல்லாத்தையும் வாடகை கொடுத்துருக்குறான், அனுபவிக்க கொடுத்துருக்குறான், அறிவு வரணுமேனு இவ்வளோத்தையும் கொடுத்தான்ற அறிவு எனக்கு இருந்தா நான் எங்கேயும் தடுமாறவே மாட்டேன். அப்போ இந்த பாடம் இவ்வளோ விஷயத்தையும் நமக்கு கற்றுக் கொடுத்தா நம்ம நிலை தடுமாறாது.
கல் மாதிரி கற்பகிரகத்திலே இருப்போம். இல்லைன்னா குப்பை மாதிரி காற்று அடித்தா எங்கே வேணா போவோம். குப்பை மூட்டிலையும் இருக்கும், கோபுரத்துலேயும் போவோம். கோபுரத்தில் இருக்குதுன்னா ஆசைப்பட்டதுன்னா ரொம்ப நாள் நிற்காது, அடுத்த காற்றுக்கு அது திரும்ப கீழே வந்துடும். அப்போ எங்கேயுமே நமக்கு ஆணவம் வந்துடவே கூடாது. யாராவது வாயை விட்டு நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு யாராவது சொன்னால் யாரும் நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. அதை யாராவது பண்ண முடிஞ்சால் அதை யாருமே சொல்ல வேண்டிய முடியவும் முடியாது. என்கிட்ட ஒருத்தர் சொன்னார், சாமி நான் முகத்தை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருவேன் அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்கன்னு. அப்போ கூடிய சீக்கிரம் போகிறதுக்கு உனக்கு நேரம் வந்துச்சுன்னு சொன்னான். சாமி சிரிக்கிறது சொல்ல உண்மை இது. இதெல்லாம் ஒரு சக்தி, ஒரு சித்து விளையாடல். ஆனால் இந்த மாதிரியும் கிடைக்கும், இந்த மாதிரி பண்ணவும் முடியும். ஆனால் இதை பண்ணா என்ன ஆகுன்றதுக்கு சாட்சியம் இருக்கு. அந்த மாதிரி ரெண்டு பேரும் என் வாழ்நாள பார்த்தும் இருக்கிறான். ஒருத்தன் தூக்கு போட்டு செத்து போயிட்டான். அவன் நல்ல நிலையில தான் இருந்தான், பாடம் நல்லா பண்ணுவான், நல்ல நிலைமையில இருந்து நல்ல விஷயத்தெல்லாம் பண்ணியிருந்தாப்புல. ஆனா இடையில இப்படி ஒரு விஷயம் கிடைச்சிது. கிடைச்ச உடனே என்னாச்சு, அடுத்தவங்க மனசுல என்ன நினைக்கிறது, அதெல்லாம் இவர் படம் போட ஆரம்பிச்சார். அதெல்லாம் என்ன ஆகுனா நம்மளை நிம்மதியாக ஒன்றும் இல்லாமல் இருக்கவே கூடாது. யாரு என்ன நினைச்சாலும் நம்ம மைண்டில் ஓடும். ஏற்கனவே எனக்கு 1008 பிரச்சனை, இதில் ஊரில் நினைக்கிறவங்களாம் என் மனசில் ரீடிங்காக போச்சுன்னா என்ன ஆகும்? ஒருத்தன் தூக்கு போட்டு சத்தான், ஒருத்தன் பைத்தியம் மூச்சு அலைஞ்சுக்கிறாங்க. அப்போ இந்த சக்தி கிடைச்சா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இப்படி ஒன்றும் பைத்தியம் மூச்சு தெரியணும். இல்லைன்னா ஒரு நாள் தூக்கம் கூட வராது சாமி. அவன் புலம்புவாப்புல, சாமி என்னால் தூங்க கூட முடியல, எப்பவுமே மனசு தூங்கவே இல்லை, ஓடிக்கினே இருக்குது, ஏதோ ஏதோ சிந்தனை ஓடுது, எவன் நினைக்கிறானோ அதெல்லாம் என் மனசுல ஓடுது, எனக்கு நிம்மதியே போச்சு சாமின்றான். எதை நோக்கி போனவன் எங்க போய் நின்று அழிஞ்சு போனாங்க பாருங்க. ஐயா எங்கேயாவது சொன்னாரா இந்த பாடம் பண்ணா இதெல்லாம் கிடைக்கும்னு சொன்னாரா? இல்லை நான் இதெல்லாம் பண்றேன்னு சொன்னாரா? சித்து விளையாடுனா இதெல்லாம் அனுபவிக்க வேண்டியதுதான். எங்க வரும், யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா, இந்த மூலாதாரம் என்ற ஒரு சக்தி அநாகதம் என்ற ஒரு விஷயத்தை தாண்டினா, அந்த சக்தி இந்த இடத்தை தாண்டி இந்த கண்டத்துக்கு வர ஆரம்பிச்சதுன்னா இந்த விஷயம்லாம் நமக்கு தெரியும். சாமி எங்கேயோ பேசுற மாதிரிலாம் கேட்குது சாமி, கேட்கும். ஆனா இதை நம்ம கவனிக்கலாமான்னா கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா நமக்கு ஒரு மயக்கம் வரும், இதை கவனிச்சா என்ன, இது நல்லா தானே இருக்குது, அப்போ நமக்கு ஒரு சக்தி கிடைச்சிச்சின்னு ஒரு ஆணவத்தை தூண்டி அது பின்னாடி ஓட வைக்கும். அது பின்னாடி ஓடுனா நிலை என்ன ஆகும்னா ஒன்று பைத்தியம் பிடிக்கும், இல்லை மரணம்ன்றது சம்பவிக்கும். இது ரெண்டுத்துக்காக நாம் வரல பாடத்தில். இது இல்லை இது இல்லைன்னு போய்க்கினே இருக்கணும். அதுதான் இந்த பாடத்தோட சிறப்பு. அப்படி போனால் மட்டும்தான் நாம் ஊர் போயே சேருவோம். இல்லைன்னா ஏறின இடத்துல இருந்து நம்மளை இறக்கி கீழே தூக்கி போட்டுடும். ரொம்ப கவனமாக இருக்கணும்.